Hi friends, good evening. இது மகிழ்நனின் மாடி தோட்டம்ங்க. இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறி பூக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு நாங்கள் லாங் வீடியோ இன்னைக்கு நாங்கள் கொடுக்குறோம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் எப்பவும் போல பூக்கள்ல இருந்து ஆரம்பிக்கிறோங்க. செவன் டே ரோஸ் நிறைய பூத்து இருக்கு. நான் நேத்தே பூத்து இருந்தது, கட் பண்ணலை. அப்புறம் வந்து நாட்டு ரோஸும் பூத்து இருக்குங்க. இதுவும் நல்லா இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் இது இன்னைக்கு ஃப்ரைடே சாமிக்கு போடுறதுக்காக ஃபர்ஸ்ட் பூக்களை நாங்கள் கட் பண்ணிடுறோம். நான் எதை கட் பண்ணிட்டேன் அவசரத்தில். இனிமேல் எங்களோட லாங் வீடியோ அடிக்கடி வருங்க. நீங்கள் எப்பவும் எங்கள் சேனலை வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எல்லாம் வந்து பதிவு பண்ணுங்க. இங்கே பாருங்க, நாங்கள் இவ்வளோ பூக்களும் பறித்து எடுத்துக்கிட்டோங்க. இன்னும் நிறைய பூக்கள் இருக்குது, காட்டுறோம். அதுக்குள்ளே எங்கள் வாழை மரத்தில் எவ்வளோ இலை பாருங்க. இன்னும் ஒரு குருத்தும் அப்படியே வச்சிருக்கு. நல்லா வளர்ந்துட்டு வருதுங்க செவ்வாழை மரம். பார்க்கலாம் இது எப்படி எங்களுக்கு என்னவா பழம் வந்து எப்படி கிடைக்குது, பூ எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மந்த்ல க தெரிஞ்சிடுங்க நமக்கு. ஆனால் நல்லா எவ்வளோ எவ்வளோ பெரிய இலை பாரு தர்ஷினி, சூப்பராக இருக்குடா.
ஆமா, நல்லா நீட்டா இருக்கு.
எங்கள் தர்ஷினி இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கு, வீடியோ எடுக்க வந்துட்டா. அதனால தான் நானே குஷியாக வந்து இன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன், லாங் வீடியோ போடுறோம். அப்புறம் எங்கள் வெண்டைக்காய் செடியெலாம் வெயிலுன்றதுனால அப்படியே வாடி இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு போனோம் நாங்கள்.
இதுக்கு தண்ணி பத்தல.
ஆமாண்டா, அதுக்கு கொஞ்சம் வெயில் இல்லை, நல்லா வெயில் காயுது.
ம்.
மழை பெய்யுதுன்னு பார்த்தோம், திரும்ப வெயில் வந்துருச்சுடா. கத்திரிக்காய் நாத்தெல்லாம் பார்த்தியா, இதை பூச்சி, இந்த போலி பொறி வண்டுன்னு சொல்லுவோம். இதுதான் இந்த வண்டு தான் இருக்கவே கூடாது.
ம்.
தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுறா, தெரியுது தெரியுதுல்ல?
ம். தெரியுது, தெரியுது. ஆ.
இதுதான் வந்து இலையெல்லாம் சுத்தமாக சாப்பிட்டுடுண்டா.
ம், ம்.
இது இருந்ததுன்னா மொத்த செடியும் காலி பண்ணிடும். காலிலே போட்டு நசுக்கிட்டு இந்த கத்திரிக்காய் நாற்று இவ்வளோ மண் நமக்கு உரம் இன்னும் ரெடி ஆகலை. ரெடி ஆச்சுன்னா இதெல்லாம் நம்ம மண் கலவை பண்ணி புதுசாக எல்லா நாற்றும் எடுத்து வச்சிடணும்.
ம்.
இனிமேல் வந்து மாடி தோட்டத்து வேலை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆரம்பிக்கணும். இவ்வளோ நாளாக லீவ் விட்டுட்டோம் ஒன்றரை மாசமா.
ம்.
இனிமேல் பழையபடியே செஞ்சு லாங் வீடியோலாம் போட ஆரம்பிச்சிடணும்டா. நம்ம தோட்டத்தில் கோவக்காய் இருக்குடா, அதை அப்படியே பறிச்சுக்கலாம்.
ஆ.
எங்கேயோ பார்த்தனடா நிறைய கோவக்காய்.
இதோ இங்க இருக்கு.
அதை பாரு, உங்க எப்பவும் போல உங்க தர்ஷினி கணக்கு தான்டா தெரியுது கோவக்காய். ம் ஆ எடுறா, நான் எனக்கு தெரியறதெல்லாம் எடுக்கிறேன்.
இதோ இங்க.
இது மலேசியன் நீட்டு கோவக்காடா.
ஆ.
ம் வரி கோவக்காவும் கலந்துருக்கு. அன்னைக்கு நிறைய கோவக்காய் எடுத்தேன்டா ஆண்டி. நீ அன்னைக்கு வரல, கிளாஸுக்கு போயிட்ட, ஸ்பெஷல் கிளாஸ்க்கு.
ம். ம்.
இதோ இங்கே இருக்குடா, இதோ ஒன்று இருக்கு, தெரியுதா?
ம்.
இங்கே இதோ ஒன்று இருக்கு. எங்கன்னா இலையில இருக்கும்டா, தேடி எட்டி பார்க்கணும். இந்த சிகப்பு பசலைக்கீரை பாரு, ஃபுல்லாக கொடி ஏறி இதுலலாம் மாறிடுச்சுடா, மாட்டிக்கிச்சு. அதை தனியாக நம்ம கொடி ஏற்றி விடணும். எல்லாம் ஒன்றா வர்றதுனால எந்த காய் எதோட இருக்குன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது சில நேரத்தில்.
ம்.
வெள்ளை பாகற்காய் இருக்குடா. ஆ இது ஒன்று கட் பண்ணிக்கலாம்.
ஆ.
இதுவும் முத்திடுச்சு, வெயிலுக்கு சீக்கிரமாக முத்திடுது. ரெண்டு எடுத்துக்கிட்டோம். அண்ணா அந்த சைடு ஒரு பாகற்காய் பார்த்தேன், அதையும் எடுத்துக்கலாம்.
இதோ இங்க ஒரு கோவக்கா இருக்கு.
இதோ இருக்கா, இதோ ஒரு பா ஆமாம், கோவக்காயும் இருக்குது, பாகற்காயும் இருக்குடா.
கோவக்காவும் இருக்கு.
சூப்பர். இதோடா ஆ தெரியுதா?
ஆ.
ஆ இது நல்லா இருக்கு பாருடா.
ம் எவ்வளோ நீ ரொம்ப நாளைக்கு கழிச்சு நம்ம பாவக்காய் எடுக்கிறோம்ல.
ம். ஆமா ஆன்ட்டி.
இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு மழை பெஞ்சிருச்சுன்னா மாடி தோட்டம்லாம் சூப்பராக வந்துரும்டா. அன்னைக்கு ஒரு நாள் மழையில ஓகேன்னு இருந்தது.
ம்.
இப்போ திரும்பவும் பெஞ்சதுன்னா செடியெலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும். கொடிலாம் கா கொடி காய்கறி சீக்கிரமாக வரும். இல்லைன்னா நமக்கு ஜூன் ஜூலை ஆகிடும் கொடி காய்கறிலாம் கிடைக்கிறதுக்கு.
ம்.
பாகற்காய் அதாவது பீர்க்கங்காயெல்லாம் போட்டு பூ வைக்குது, ஆனால் பிஞ்சே இன்னும் வைக்க மாட்டேங்குது.
ம்.
அந்த அளவுக்கு வெயில் காயுது இல்லையா, அதுக்கு தேவையான சத்து கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அதனால காயே இன்னும் வைக்காம இருக்குடா. இதோ ஒரு கோவக்காய் இருக்கா, உள்ள மறைஞ்சிருக்கு, எடுத்துடுறேன். எடுத்துட்டேன்.
இங்க கூட ரெண்டு இருக்கு.
இருக்கா?
ஆமா. இங்க கட் பண்ணிட்டு எடுக்கலாம்.
நம்ம இப்போ கோவக்காய் பாகற்காய் எடுத்துக்கிட்டோம்னா தர்ஷினி, அடுத்து வந்து நம்ம தோட்டத்துல வந்து வெள்ளரிக்காய் பிஞ்சு.
ஆ.
இந்த வெயில் நாட்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு இந்த கொடியில எத்தனை காய் கிடைக்குது தெரியுமா? அதுவும் எவ்வளோ நீட்டு பாரு.
ஆமா ஆன்ட்டி.
எப்பவும் போல வெள்ளரிக்காய் பிஞ்சு நமக்கு நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. அது சீசன்றதுனால கிடைச்சிட்டே இருக்கு. இதோ இதோ ஒரு இதோ ஒரு க வெள்ளரிக்காய் இருக்கு, இது இருக்கு பிஞ்சு. ஆனா இது வெம்பிட்டு இருக்கு, இது வராது, கட் பண்ணி போட்டுடணும், வேஸ்ட்டு.
ம்.
அடுத்து நிறைய பிஞ்சு வச்சிருந்ததுடா அதுல. இதோ கூட பிஞ்சு இருக்கு பாருடா. ம் எங்க போய் பிஞ்சு வச்சிருக்கு.
ஆ.
இன்னும் வெள்ளரிக்காய் இருக்குடா நம்ம தோட்டத்துல, அதையும் அப்படியே எடுத்துக்கலாம், பறிச்சுக்கலாம். இதெல்லாம் இருக்கான்னு பாக்குறேன். ஏன்னா தண்ணி ஊற்றும் போது ஆன்ட்டி பார்க்கறேன்னா அப்புறம் வெயில் தாங்க முடியலன்னு ஓடிடுறேன். சரி அப்புறம் வந்து பார்த்துக்கலாம், மாடிக்கு வர்றதுக்கே பயப்படுறதா இருக்கு.
ம்.
இதோ இங்க ஒரு பிஞ்சு இருக்குடா இந்த கொடியில. வாவ் சூப்பர்டா. ம் இது கொஞ்சம் நாளைக்கு எடுக்கலாம், இருந்தாலும் நம்ம எடுத்துடலாம்.
ம்.
உள்ள எதனா இருக்கு. இந்த அவரைக்காய் செடி வந்து பூ தாண்டா வைக்குது, காய் வைக்கல. ஏன்னா வேஸ்ட்டு. இந்த நம்ம வந்து மார்ச்சில் போட்டோம் இல்லையா விதை, மார்ச் லாஸ்ட்ல காய் வைக்குன்னு பார்த்தோம்.
ஆமா. ம்.
ஆனால் பூ தான் வச்சுட்டு இருக்கு, காயே வைக்கல. அது ஜூன் ஜூலைல தான் வைக்குமா, இல்லை வைக்கலன்னா நம்ம அடுத்து வேற விதையை போட்டு செடியை வர வச்சுக்க வேண்டியதுதான் ஜூன் ஆடி பட்டத்துக்கு.
ம்.
நிறைய அவரைக்காய் செடி நான் போ ஆன்ட்டி போட்டுட்டு கடைசியில் பூ வச்சு காய் வைக்காம இருக்கு.
பூ தானே காயா மாறும் ஆன்ட்டி?
டிசம்பர் செடிலாம் ஆமாண்டா, அதுதான் காயா மாறும் நமக்கு. நம்ம ஒயிட் கலர் டிசம்பர் இருக்கு இல்லையா, அதனோட விதெல்லாம் பட்டு பட்டு எல்லாத்துலேயும் செடி வந்திருக்குடா. டிசம்பர் செடி தானாவே வந்திருக்கு, நிறைய விதை பட்டு வந்திருக்கு.
ஆ சூப்பர். அதெல்லாம் டிசம்பர் மாசம் தான் வளரும்.
ஆமாண்டா, டிசம்பர்ல தான் நமக்கு வளரும். அப்புறம் இங்க ஒரு வெள்ளரிக்காய் பார்த்தேன்டா, நான் ரெண்டு நாளா பறிக்காம இருக்கேன், தொங்கிட்டு இருந்தது அந்த லாஸ்ட்டு. இருடா நான் உள்ள போயிட்டு காட்டுறேன், நீ இப்படி பார்த்து வா, மெதுவா வா.
இருங்க கட். இதோ ஆ இருக்கு ஆன்ட்டி.
இருக்கா தெரியுதா?
ஆ. ஆமா.
சூப்பரா. இது ரெண்டு நாளா நான் பறிக்காம பறிக்காம விட்டுட்டா எவ்வளவு பெருசு இருக்கு பாரு.
ஐயோ! தடியாயிடுச்சு.
தெரியுதா? இங்க பாருடா, வீடியோல காட்டுறா. வாவ், ஆ பழுக்கலடா, பிஞ்சாதான் இருக்கு அழுத்துனாலும்.
ஆ. ஆ.
சூப்பர்டா, நம்ம சேலட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரைத்தாக்கலாம். ம் ஆச்சரியமா இருக்குல்ல,
ரொம்ப பெருசா இருக்கு.
சந்தோஷமா இருக்குடா.
ம்.
எத்தனை வெள்ளரிக்காய் நம்ம எடுத்திருக்கோம் பாரு. இரு, அதே இடத்துல இன்னொன்னு வெள்ளரிக்காய் மறைஞ்சிருக்குடா. நம்ம இதெல்லாம் கவனிக்கல, அதாவது பார்த்துட்டு போயிடுறோம் இல்லையா, அது உள்ளுக்குள்ள இருக்கும் போல இருக்குடா.
ஆ.
இங்க ஒரு வெள்ளரிக்காய் பிஞ்சு இப்பதான்டா பார்த்தேன். இருடா, அது எங்கடா போச்சு? இருந்ததேடா. இந்த காய் எடுக்கும் போது தான் அது தெரிஞ்சது, இப்போ கண்ணு தெரியல. ம்
ம். ஆன்ட்டி இதோ இருக்கு ஆன்ட்டி.
இருக்கா?
ஆ இருக்கு.
சூப்பர்டா. இதுதான். இது பாருடா, குட்டையா வந்திருக்குடா.
ஒண்ணு குட்டி, ஒண்ணு பெருசு கிடைச்சிருக்கு.
குட்டி. ஆமா, அந்த இதனோட சத்துலாம் அதை இழுத்துருச்சு. அந்த பெரிய நீட்டா இருக்காது.
ஆ.
இது வர என்ன ஷேப் சொல்லுவோம் இது? ஏன்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்குடா.
டிஃப்ரெண்ட்டா தான் வளருது.
ஆ, என்னவோ ஷேப் சொல்லுவோம்டா.
இது பனானா மாரி இருக்கு லைட்டா பாக்க.
பனானா அதான் அந்த மாதிரிதான் இருக்குல்ல பாக்குறதுக்கு. பச்சை பனானா. ம், பச்சை வாழைப்பழம் சூப்பர்டா.
ம்.
ஐயோ, நம்ம தட்டு சூப்பரா நிறைஞ்சிருச்சுடா. வெள்ளரிக்காய் பிஞ்சு, பூக்கள்லாம் கனகாம்பரம், மார்னிங் க்ளோரி பாரு. எப்பவும் போல நம்ம தோட்டத்துல ரெட் கலர்ல அழகா நிறைய பூ இருக்கு. வெண்டைக்காய்லாம் வந்து காய்க்குது. இனிமே வெண்டைக்காய்லாம் நம்ம அறுவடை பண்றது நாளையில இருந்து காட்ட ஆரம்பிச்சிடணும். ம், கார்ன் வந்து இன்னும் முத்தலடா.
ம். கார்னு?
ஒரு கார்ன் எடுத்தேன் நானு, அது முத்து வந்து இப்பதான் வைக்கவே ஆரம்பிச்சிருக்கு உள்ள.
ம்.
அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் போல இருக்கு. அதனால நான் அழுத்தி பார்த்தாலே நமக்கே தெரியுது. கொஞ்சம் அந்த முத்துன மாதிரி இருந்தா அப்ப நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்ப வந்து வேர்க்கடலை செடியெல்லாம் நம்ம போட்டோம் இல்லையா, வேர்க்கடலை எல்லாம் விதை போட்டோம் இல்லையா, அதெல்லாம் பூ வச்சு பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாரு.
ஆ.
இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு ஒன்றரை மாசத்துல தெரியும் பிஞ்சு இறங்குறது எப்படி, நமக்கு மாடியில வேர்க்கடலை வருதா இல்லையான்றது நமக்கு போக போக தெரியும்.
ம். ம்.
நிறைய வேர்க்கடலை நம்ம போட்டிருப்போம். நம்ம யோசிச்சு பாப்பா ஒண்ணு போட்டா கடைசியில எல்லாத்துலயும் விதைச்சு விட்டுட்டா. ஆண்டி வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டா.
ம்.
எல்லாம் சின்ன சின்ன தொட்டியில கூட வச்சு வச்சிருக்கோம், பார்ப்போம் ஃபியூச்சர்ல அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.
ம். ம். சரிங்க.
அடுத்து வந்து நம்ம தோட்டத்துல ஆஹ் அங்க ஒரு பாகற்காய் இருக்குடா. அது அந்த இடத்துல இருக்கு.
பாகற்காவா?
ஆஹ் அந்த
இதோ இங்க ஒரு வெள்ளரிக்கா இருக்கு.
சர்ப்ரைஸா, ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம் கொடுக்குது. சூப்பர்டா.
நெறைய வெள்ளரிக்கா இருக்கு.
ஆஹ் வெள்ளரிக்காய் இருக்கு. உம் இங்க பாரு, பக்கத்துலயே ஒரு பிஞ்சும் இருக்கு பாரு நம்ம தோட்டத்துல.
ஆமா. ஆமா.
ஆஹ் நிறைய பிஞ்சு, அதாவது சீசன் இல்லையா, அதனால வெள்ளரிக்காய் பிஞ்சு மட்டும் நிறைய கொடுத்துட்டே இருக்கு.
ஆ.
அதே மாதிரி அங்க ஒரு பாகற்காய் தொங்குச்சுடா. அதுதான் பாக்குறேன் எங்கன்னு. நான் காலையில தண்ணி ஊத்தும் போதே பார்த்துட்டு போனேன். நான் போய் தேடி பாக்குறேன்டா.
ஆ.
சரிதா?
ம்.
இந்த பாரு, நித்திய மல்லி கொடிலாம் இருக்குல்ல, அதுக்கு இடையில காலையிலே பார்த்தேன், என்னடா தொங்குது, எங்கெல்லாம் போகுது பத்தியா?
கொடி எங்கெங்கெல்லாம் போது பாருங்க. ஆ.
பாகற்காய் கிடைச்சிருச்சுடா. நெய் மிளகாய் செடி நம்ம தோட்டத்துல நல்லா வளர்ந்துட்டு வருதுடா.
ம்.
இனிமேதான் இன்னும் மொட்டுலாம் வைக்கல, வச்சதுனா தான் தெரியும். ஆனா அழகா வளர்ந்துட்டு வருது, நல்லபடியா வரணும் இது.
ம்.
எப்பவும் போல நம்ம தோட்டத்துல புதினாலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. வெண்டைக்காய்லாம் வந்துட்டு இருக்கு. வெண்டைக்காய்லாம் ரெண்டு நாள்ல எடுக்கலாம்.
ம்.
இந்த நித்திய கல்யாணி ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல செடி பத்திரிக்காய்லாம் பாரு எப்படி பூச்சி வச்சிருக்கு. வெயில் தாங்கலை. எல்லாத்தையும் இதெல்லாம் கட் பண்ணி போட்டு நம்ம புது செடி தான் வைக்கணும் எல்லாமே. அந்த நாற்று எடுத்து மாற்றிட வேண்டியது தான்.
ம்.
அதே மாதிரி இது ஸ்வீட் லைம் வந்து ஸ்வீட் லெமனா அழகாக பெருசாகிட்டே வருது, நிறைய வைக்குது.
ம். ம்.
இந்த பாரு, ம் எல்லாம் எல்லாத்துலேயும் வச்சிருக்கடா.
ம்.
பார்க்கலாம் அது எப்படி கொஞ்சம் பெருசான பிறகு தான் அது ஸ்வீட்டாக இருக்கா புளிப்பாக இருக்கா நம்ம செக் பண்ணணும். அடுத்து நம்ம தோட்டத்தில் வந்து கனகாம்பரம் பூ நிறைய பூத்துருக்குடா, தெரியுதா?
ம்.
இன்னைக்கு நம்ம பறிச்சிடலாம் தலைக்கு வைக்கிறதுக்கு.
ஆ. ம்.
ம் அப்புறம் எல்லோ கலர் ரோஸும் இருக்குது சாமிக்கு போட, அதையும் பட்டன் ரோஸும் பறிச்சிடலாம்.
சரிங்க. ம்.
ம் பார்த்து பார்த்து காலவை.
எங்கள் தோட்டத்துலங்க நாங்கள் வெள்ளரிக்காய் பிஞ்சு நிறைய, ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு கொடுத்தது. ஆனால் கிருணி பழம் ஒன்று கூட எங்களுக்கு சரியாக வரலங்க இந்த முறை. எல்லாமே இந்த மாதிரி சின்னதுலேயே பழுத்து வெம்பி போயிடுது. என்னன்னு தெரியல. சரியாக தான் மண் கலவை பண்ணேன், எதனால சரியாக வரலன்னு தெரியல. கொடி ஆனால் காஞ்சிடுச்சு, எடுத்து போட்டுற வேண்டியது தான். ஆனால் வெள்ளரிக்காய் தான் எங்களுக்கு இந்த வருஷம் வந்து சலிக்காம கொடுத்தது இல்லை தர்ஷினி.
ஆமா.
நிறைய எடுத்துட்டோம் நம்ம காய் வெள்ளரிக்காய். கிருணி பழம் ஏமாத்திடுச்சு. போன வருஷம் கிருணி பழம் நிறைய கொடுத்தது.
ம்.
மாசம் மாசம், அதாவது வருஷம் வருஷம் ஒவ்வொன்று கிடைக்கும், ஒன்று கிடைக்காது போல இருக்கு மாடி தோட்டத்துல. அதையும் ஏத்துட்டு போயிடணும் நம்ம. வாடா அப்படியே பூ பறிச்சுக்கலாம்டா.
ம்.
கத்திரிக்காயவே கிடைக்கலடா. கத்திரிக்காய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா. ஒன்று ரெண்டு தான் கிடைக்குது கத்திரிக்காய்.
பிளாக் பியூட்டி அவ்ளோ எடுத்தோம் அப்ப.
அவ்வளோ எடுப்போம், எவ்வளோ அவ்வளவும் கிடைக்க மாட்டேங்குது. வெயில் தாங்கலை செடிங்கெல்லாம் பாவம்.
ம்.
கான்லாம் பாரு, அது நல்லா முத்துச்சுனாதான் நம்ம எடுக்கணும்.
ஆ.
முத்து நிறைய வச்ச பிறகுதான் பார்த்துட்டு எடுக்கணும்.
ஆ.
போகும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு போயிடணும்டா. கொஞ்சம் செடியெல்லாம் வாடி இருக்கு, கொஞ்சம் ஊற்றிட்டு போயிடலாம்.
அதான். ஆமா.
நம்ம முருங்கை மரத்துல வந்து அந்த புடலங்காய் கொடி போச்சு இல்லையா, அதை எடுத்து விட்டுட்டேன்.
ம்.
எல்லாம் காஞ்சிடுச்சு. அதெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் மண்டே தான் மாடி தோட்டம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணோட.
ஆ.
தேவையில்லாத செடியெல்லாம் பிடிங்கி போட்டு முருங்கை மரத்தில் கட் பண்ணி விடணும். விட்டோம்னா மழை பெய்யும் போது என்ன ஆகுனா துளிர் விட்டு திரும்ப பூ வச்சு நமக்கு காய் கிடைக்கும் எப்பவும் போல்.
ம். ம்.
எல்லாத்தையும் என்ன பண்ணணும், கட் பண்ணி விடணும். நிறைய சுண்டக்காய் மரம் எல்லாத்தையுமே கட் பண்ணாதான் நல்லா வரும்.
முருங்கா பிஞ்சு வச்சிருக்கா ஆன்ட்டி?
இல்லைடா, ம்
ம்.
முருங்கைக்காய் கிடச்சி ஒரு இருபது நாள் ஆயிடுச்சுடா. அவ்வளோதான்டா, முருங்கைக்காலாம் அடங்கிடுச்சு. வெயில் ஆ தாங்க மாட்டேங்குது.
வெயிலுக்கு சில செடிலாம் தாங்க மாட்டேங்குது.
மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோ, இப்போ ஆடி மாசம்லாம் நம்ம மழை பெய்யும் இல்லையா, ஜூன் லாஸ்ட்லாம்.
ஆ.
அப்போ வந்து நமக்கு நிறைய செடிங்க தானாவே வரும் நமக்கு. அது பாட்டுன்னு, ஏன்னா விதெல்லாம் தானா பட்டிருக்கும் இல்லையா, அதாவது அந்தந்த தொட்டியில இருக்கும்ல, தானா முளைச்சி வர செடிலாம் நிறைய இருக்கும். நம்மளும் ஆடிப்பட்டத்துக்கு நிறைய செடி நம்ம இந்த முறை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடணும். நம்ம தோட்டத்தில் எதெல்லாம் போடாமல் இருந்தோமோ அதெல்லாம் வந்து இந்த ஆடி பட்டத்துக்கு நம்ம போடலாம். போட்டு எப்படின்னு பார்த்து அறுவடை பண்ணலாம்.
ம்.
ஆனால் ஒன்று லீவு நாளில் தான் நான் கூப்பிட முடியும் ஆண்டி, அது ஒன்று தான் கஷ்டம். ம் ஆண்டியால் எடுத்துக்கிட்டே என்னது வீடியோ எடுத்துக்கிட்டே பேச முடியல.
சரிங்க. கூப்பிடுங்க வரேன்.
ஷார்ட்ஸ் தான் போட முடியுது, லாங் வீடியோ போட முடியல. இன்றைக்கி எங்கள் தர்ஷினி எப்படியோ வந்துட்டா.
ம்.
ஆண்டி நான் வரேன் ஆண்டி அப்படின்னு. பட்டன் ரோஸ்லாம் ரெண்டு நாளாக விட்டுட்டேன்ல, காஞ்சே போயிடுச்சு.
ம்.
கனகாம்பரம் அது நித்திய இதுடா, இது நந்தியாவட்டை ஒற்றை அடுக்கு. இதுவும் சாமிக்கு போடுறது. இதெல்லாம் வந்து சாமிக்கு ரொம்ப உகந்த பூ நந்தியாவட்டெல்லாம்.
ம்.
இது ஒற்றை அடுக்கு.
அங்க ஒரு சங்குப்பூ.
ஆ ஒயிட் கலர். அது அந்த பக்கம் போய் எடுத்துடலாம். கனகாம்பரம் பறிச்சிடலாம்.
ம்.
இது ஒரு மல்லியும் இருக்குடா, அப்படியே பறிச்சுக்கலாம். ஆ
ஆ.
கனகாம்பரம் அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
நெறைய கொத்து கொத்தா வச்சிருக்கு.
நிறைய நல்லா பத்து பத்தா நல்லா அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் இதை பொறுமை தான் வேணும் பறிக்கிறதுக்கு.
ம்.
பறிச்சுட்டு காட்டலாம்.
ம்.
தர்ஷினி இங்க பாருடா, மஞ்சள் நம்ம வச்சு ஒரு மாசம் ஆகுது, இப்பதான்டா அழகா நல்லா முளைச்சி வருது.
ஆ.
அப்பாடா, முளைக்கலையே நினைச்சிட்டே இருந்தேன், நல்லா வருது.
ஆ.
அவ்வளவுதான், இனிமே வந்துடும்.
இந்த வாட்டி பொங்கலுக்கு எடுத்தீங்கல்ல நீங்க?
ஆமா, பொங்கலுக்கா அதே மாதிரி நம்ம அடுத்த பொங்கலுக்கும் நம்ம எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ம்.
அப்புறம் அங்க ஒரு மஞ்சள் செடி அந்த பக்கமும் நல்லா வந்துட்டு இருக்குடா, வாடா காட்டுறேன்.
ஆ சரிங்க.
ஐயோ பூலாம் பாருடா, காத்துல பாரு, கால் வைக்காதடா, பறந்துருச்சுடா.
ஐயோ! காத்துல பறக்குது.
கஷ்டப்பட்டு பறிச்சு பூக்களை இருடா எடுத்து வச்சிடுறேன்.
சரி, சரி. ஆ.
இங்க மஞ்சள் செடி வந்து நல்லா வளர்ந்துட்டு வருதுடா. அங்க இப்பதான் முளைச்சி வருது. இது ஏற்கனவே வளர்ந்துடுச்சு. மண்ணை அணைச்சி விடணும் ஆண்டி. ஆ அணைச்சி விட்டாதான் உரம் வந்தா போடணும். இதுக்கு ஒரு கைப்பிடி போட்டோம்னா தான் நம்ம அடுத்த வருஷம் சூப்பரா மஞ்சள்லாம் நிறைய எடுக்கணும் நம்ம.
ம். ம்.
ம் கொடிலாம் பாரு, ஏத்துறதுக்கு இடம் இல்லாம எப்படிலாம் ஏத்திருக்கேன் பீர்க்கங்காய் கொடிலாம்.
சரி.
இது ஒரு நெய் மிளகாய் செடி, இலை சுருட்டல் வந்துருச்சு அதுக்குள்ள. ஐயோ இதுக்கு மீன் அமில ஸ்ப்ரே பண்ணணும்டா, அப்பதான் அதை காப்பாற்ற முடியும். இந்த அட்டைப்பூச்சி தொல்லை தாங்க முடியலடா. கவுண்டமணி சொல்லுவான், இந்த கொசு தொல்லை தாங்க முடியலன்னு. அந்த மாதிரி இந்த அட்டைப்பூச்சியோட தொல்லை தாங்க முடியல. அட்டைப்பூச்சி அது ட்ரெயின் பூச்சின்னு சொல்லுவேம்மா நம்ம.
எனக்கு பேர்லாம் தெரியாது.
ஆனா ஊர்ல அது கம்பளி பூச்சின்னு வாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்கடா. இதை எடுத்து போட்டு காலி பண்ணிடணும், இல்லைன்னா குட்டி போட்டு போட்டு முட்டையிட்டு போ நல்லா பொரிச்சிடுது போல இருக்கு.
ம். ம்.
எல்லா தொட்டில கை வைக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு. இது காலில் போட்டு நசிக்கிறேன், அப்பதான் அது வராது. ம் இதே இனிமே எடுத்து எடுத்து போட்டு காலில் நசிக்கிட வேண்டியதுதான் நம்ம.
ம்.
வேற என்னடா இருக்கு? இங்க பிளாக் பியூட்டி செடிடா. தர்ஷினி கேட்டுட்டே இருந்தல்ல, எவ்வளவு பூச்சி பத்தியா, மாவு பூச்சி.
ஆமா.
இதெல்லாம் வந்து இதுக்கு மேலாம் அது வராதுடா. எடுத்து போட்டோம்னா இல்லை கட் பண்ணி போட்டு உரம் போட்டோம்னா நல்லா வரும். ஆனா நம்ம புதுசாவே நாத்து வந்துடுச்சு நம்மளது. எல்லாத்தையும் எடுத்து போட்டோம், பழைய செடிலாம் எடுத்துட்டு புதுசாதான் வைக்கணும்டா.
ம்.
சுண்டைக்காவும் நானும் பறிக்கிறேன் பறிக்கிறேன்னு சொல்றேன், டைம் இல்லைன்னு ஓடிடுறேன். சுண்டைக்காய் இன்னொரு நாளைக்கு தான், நாளைக்கு தான் நம்ம வீடியோ எடுக்கணும், ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து போட்டுடலாம்.
ம்.
ஆஹ் சுண்டைக்காய்லாம் நிறைய இருக்கு. இது புது கத்திரிக்காய் செடி நம்ம வீட்டுல வச்சிருக்கிறது. இதுலயே பாரு பூச்சி வந்துருச்சு பாரு. இந்த இலையெல்லாம் வெள்ளை பின்னாடி திருப்பி பார்க்கணும். திருப்பி பார்த்து நம்ம வேப்ப எண்ணெயோ இல்லை மீன் அமிலமோ ஸ்ப்ரே பண்ணாதான் சரியாகும். வெயில், ஐயோ இந்த அளவுக்கு வெயில் காயுது. பார்ப்போம், முதல்ல நாற்று எடுத்து வைக்கணும்டா. எனக்கு இதே கவலையா இருக்கு, பூச்சி அடிச்சிடுதேன்னு.
ம்.
அந்த பூலி பொறி ஒன்று இருக்குல்ல, இலையை எப்படி சாப்பிட்ருக்கு பாரு. நம்ம கவனிக்கலைன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் மாடிக்கு சரியா வராம நம்ம கவனிக்காம விட்டுட்டோம்னா அப்படியே இலையெல்லாம் சாப்பிட்டு விட்டுடுது பாரு. அந்த ஒரு வண்டு நிறைய எல்லா வேலையும் பண்ணும், தோட்டத்தையே காலி பண்ணிடும் அந்த வண்டு மட்டும்.
ம். செடி வளர்க்கறது அப்ப வெயில் காலத்துல ரொம்ப கஷ்டம்.
ம் ரொம்ப கஷ்டம். ஆமாண்டா, அதுவும் மாடி தோட்டம்லாம் சிரமம். கீழே வைக்கிறதெல்லாம் அதெல்லாம் நார்மலா வளர்ந்துரும்.
ஆ.
மாடி தோட்டம் மட்டும் கஷ்டம்டா. அது ஒரு நம்ம ஒரு தொட்டிக்குள்ள ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி தானே வளர்க்குறோம். அதனால பார்த்து பார்த்து வளர்க்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஆயிடும், எல்லாமே வேஸ்டா போயிடும். திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம விதையை போட்டு நாற்று வர வச்சு திரும்ப செடியை வளர்க்கணும். அதுதான். இப்போ நம்ம மாடி தோட்டத்துல வேற என்ன இருக்குன்னு பார்ப்போமா?
ம்.
கத்திரிக்காய் வந்து நமக்கு இந்த பவானி கத்திரிக்காய் இதில் தாண்டா வச்சிருக்கு. இந்த செடியில தான் இருக்கு. ரெண்டு பிஞ்சு இருக்கு பாரு.
ம்.
ம் அப்புறம் பூ வச்சிருக்கு.
ம்.
இதுலேயும் மொட்டுலாம் வச்சிருக்கு, மொட்டுலாம் வச்சிருக்கு. இந்த செடியில கொஞ்சம் கிடைக்கும் போல இருக்கு. இதுல கிடைச்சது இதுலயும் ஆ இப்பதான்டா பூ வைக்குதுடா. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் மழை. எனக்கு மழை வரணும்னு ரொம்ப வேண்டிட்டு இருக்கேன்டா.
ம்.
தோட்டத்துக்காவது மழை வரணும் நம்ம செடிங்களுக்கு அப்படின்னு. இதெல்லாம் நான் கட் பண்ணி டக்கு டக்குன்னு கட் பண்ணிடுறேன். ஏன் சொல்லு, அந்த பூச்சிலாம் இது பண்றது அதை கட் பண்ணியே போட்டுடலாம் அப்படின்ட்டுன்னு.
ம்.
இதுல நிறைய பூ வச்சிருக்கு பத்தியா, பச்சை நீட்டு கத்திரிக்காயில. ஆனா இதுல நிறைய காய் கிடைக்கும் நமக்கு. தெரியுதா பூ?
ஓ! இது பச்ச நீட்டு கத்திரிக்காவா?
ஆ பச்சை நீட்டு கத்திரிக்காய் செடிடா. நம்ம போன முறை விதெல்லாம் விட்டு நம்ம எடுத்தோம்ல, எவ்வளோ பூக்கள் பத்தியா ஒரு செடியிலேயே, தெரியுதா?
ஆ. தெரியுது, தெரியுது.
ம் நிறைய பூக்கள் வச்சிருக்கு. அப்புறம் நம்ம கொய்யா மரத்துல நிறைய பிஞ்சு வச்சிருக்கடா.
ஆ.
ஆனா இப்பதான் சீசன் போல இருக்கு. எப்பவுமே நமக்கு வந்து ஜூலைல தான் கொய்யாக்காய் கிடைக்கும்.
ம்.
நிறைய கிடைக்குது வச்சிருக்கு. அதான் இதை ஒண்ணு வச்சிருக்கு. இதெல்லாம் தெரியுதா?
ம்.
இங்க அங்க ஒரு பூ பூத்துருக்கு. எட்டி பூ பூத்துருக்கு. ஆ ம் இப்பதான் இது இனிமே.
ம்.
ஆனா ஜூலை மாசம் ஆகும் நமக்கு கொய்யா கிடைக்கிறதுக்கு.
ம்.
ம் அடுத்து வந்து மாதுளை அதே சைஸ்ல தான்டா இருக்கு எப்பவும் போல. அது என்னன்னு தெரியலடா, பார்ப்போம்.
ம்.
நம்ம மல்லிப்பூ மல்லிப்பூலாம் நல்லா வருது நீட்டா.
ம்.
அதெல்லாம் வர வளர்ந்துட்டு இருக்கு. எப்பவும் போல பூக்கள் கிடைக்குது. எல்லாத்துலயும் வேர்க்கடலை போட்டுருக்கோம் நம்ம. எல்லாத்துலயும் பூக்கள் வச்சிருக்கு. வேற எந்த க்ரோ பேக்ல பாத்தினாலும் வேர்க்கடலை செடி இருக்கும். நம்ம யுவஸ்ரீயோட மனநிலைக்காவது வரணும். அவ தான் ஆசைப்பட்டு போட்டா எல்லாத்தையும்.
அது அண்டர் கிரவுண்ட்ல தானே வரும் வேர்க்கடலாம்.
வரும். ஆமா, நம்ம தொட்டில போட்டிருக்கோம். ஆனா அழகா வளர்ந்து வந்திருக்கு.
ம்.
பூ வச்சிருக்கு பாரு.
இப்ப இது
சரி, ஏதோ கொஞ்சம் ரெண்டு ஒவ்வொன்றுத்துலயும் ஒரு ரெண்டு வேர்க்கடலை கிடைக்கட்டுமே, அதுவும் நமக்கு ஒரு ஹாப்பி தானே. அதனால எல்லாத்துலயும் போட்டு வச்சு விட்டாச்சு நான்.
ஆ. ஆனா எல்லாத்துலயும் இருக்கு.
ஆமா, எல்லாத்துலயும் போட்டாச்சு.
எல்லா செடியிலும்.
எதெல்லாம் காலியா இருக்கோ அந்த தொட்டிலெல்லாம் போட்டுட்டு இருக்கா விதைய.
ம்.
அதாவது விதை இல்லை, அது வேர்க்கடலை வீட்டுல நம்ம வாங்கின உங்க வீட்டுல கொடுத்த வேர்க்கடலை தான். அதை அப்படியே நட்டு நட்டு வச்சுட்டா.
ஆ.
இந்த இதுல கூட கான்ல கூட வச்சிருக்கா பாரு யுவஸ்ரீ. இதுலயும் ஆனா பூ வச்சிருக்கு பாரு. ம் அவளுக்காவது வேர்க்கடலையே நீங்க கொடுத்துரு.
ம்.
ம் கான்லாம் முத்தணும்டா, பிஞ்சாதான்டா இருக்கு.
இது இல ஒரு மாரி காஞ்சிருக்கா?
ஆ இது உரி ஒண்ணு தெரியலடா. இல்ல இல்ல, இது அவ்வளவுதான்டா.
ஆ.
இது வந்து பக்கத்துலயே ஒரு கான் இருக்கு. இது பக்கத்துல ஒண்ணு இருக்கு. இங்க ஒண்ணு வருது பாரு. பக்கத்து பக்கத்துலயே வருது. இதுக்கெல்லாம் கடலை புண்ணாக்கு கரைசல் ஊத்தணும். நம்ம ஊத்தணும்னா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா என்ன சொல்றதுக்கு அதுக்கு எனர்ஜி கிடைக்கும் இந்த வெயிலுக்கு.
ம்.
ம் ஆ Dragon fruit தான் அது.
Dragon fruit aunty?
ரெண்டு பூவும் மழை பெஞ்சு விழுந்துருச்சடா. நான் ஷார்ட்ஸ்லேயே சொன்னேன், எனக்கு கவலையாயிடுச்சுங்க அப்படின்னு.
ஆ.
நல்லா இருந்ததுல அழகா அந்த மொட்டு வச்சு ரெண்டு பூ பூ.
அந்த பூ அழகா பூத்து இருந்துச்சு ஆன்ட்டி.
ஆ நல்லா ஆசை ஆசையா இருந்தேன்டா. இந்த மாதிரி ரெண்டு பூக்களும் போச்சு. பார்க்கலாம் அடுத்து நமக்கு சீசன் தான் இது நமக்கு ஏப்ரல் மாசத்துல இருந்து.
ஆ.
அதனால வேற எங்கன்னா கூட நமக்கு மொட்டு வச்சு பூ பூத்து பழம் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
ம்.
அதனால நான் நம்பிக்கையோட இருக்கேன்.
இது என்ன கலர் ஆன்ட்டி வரும்? பிங்க் கலர் டிராகன் ஃப்ரூட்டா? ஒயிட்டா?
பிங்க்குன்னு சொல்லி தான்டா நான் வாங்கினேன். ஆர்கே பற்றை தம்பி கிட்ட தான் வாங்கினேன். ஆனா பிங்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
பார்ப்போம், அது நமக்கு திரும்ப மொட்டு வச்சாதான் தெரியும். அது ஒரு மாசம் ஆகும்டா நமக்கு மொட்டுக்காய் வச்சாலும் பழம் கையில கிடைக்கிறதுக்கு.
ம். ம்.
இந்த மா- ஆ, நல்லா வச்சதே சந்தோஷப்பட்டோம் இல்லையா? மழை பெஞ்சதுக்கு அது அப்படியே கீழே இந்த கலை தான்டா, இந்த கிளை தானே?
ஆமா, அழகா இருந்துச்சு. ஆமா, அதுதான் அதுதான்.
ஆ, அப்படியே உத ரெண்டுமே விழுந்துருச்சு. அவ்வளோதான்டா நம்ம தோட்டத்தில் இன்னைக்கு அறுவடை.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாடி தோட்டத்தில் இன்னைக்கு நாங்கள் அறுவடை பண்ண காய்கறிகள்ங்க. அதாவது இது வந்து வெள்ளரிக்காய் பிஞ்சு நிறைய பண்ணியிருக்கோங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி கோவக்காய், பாகற்காய் பண்ணியிருக்கோம். இது ரெண்டு நாளாக பறிக்காத ரோஸுங்க. இது இன்னைக்கு பூத்த பூக்கள் கனகாம்பரம் பறிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவும் இந்த கத்திரி வெயிலில் எங்கள் மாடி தோட்டத்தில் இவ்வளோதாங்க கிடைக்குது. உங்கள் மாடி தோட்டத்தில் எவ்வளோ அறுவடை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். Bye friends.